ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Poornima Ravi முதல்ல இவங்க அராத்தி அப்படின்ற ஒரு சேனல் நடத்தி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்குன்னு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தாங்க, ரசிகர்களும் வந்தாங்க. அதன் மூலமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போற வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா சர்வை பண்ணாங்க. கிட்டத்தட்ட எண்பது நாளுக்கு மேலேயும் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள போனதுனால இவங்களுக்கு ரெண்டு மூணு படத்துலையும் வாய்ப்பு கிடைச்சது. பட் என்னதான் வந்துட்டு யூடியூப் சேனல்ல பின்னி படல் எடுத்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே அந்த படங்கள்ல வந்துட்டு இவங்களுக்கு பேர் சொல்ற அளவுக்கு எந்த ஒரு ஷாட்டுமே அமையல. ஸோ அந்த படங்கள் ஒன்றும் பெருசாகவும் அமையல. ஸோ இதனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல பயங்கரமான கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டாங்க. அப்படி இருந்தும் எந்த ஒரு படமும் வரல. அன்னபூர்ணி படத்துல நம்ம நயன்தாராவுக்கு தோழியா நடிச்சிருந்தாங்க. இப்படியே விட்டா நம்மளால ஹீரோயினா பண்ணவே முடியாதுன்னு முடிவு செஞ்சவங்க தற்போது கவர்ச்சிக்கு மாறி இருக்காங்க. தொப்புள் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பயங்கரமா வந்துட்டு கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் வீடியோவும் ரொம்பவே கவர்ச்சியா மாறி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இப்படியே போனா கண்டிப்பா இவங்க ஒரு கவர்ச்சி நடிகையா மாறுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. என்னதான் இருந்தாலும் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகையா வருவதற்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கணும். அது இவங்க கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளுடன் கூட தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.